ஹலோ நண்பர்களே, பாருங்கள் பனங்காய் எப்படி உரித்து எப்படி கட் பண்ணி சாப்பிட்றதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இது எப்படி உரிக்குதுன்னு சொல்ல போகிறேன் பாருங்கள். ஏன் இப்படி உரிக்கிறேன்னா பல்லு உறுதியாக இருக்குதா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது போல் உரிக்கணும். அதனால தான் இதை உரிக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக கத்தி எப்படி எடுக்கணும். சரக் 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 சரக். இது போல் அர்த்தம். இது போல் நுங்கு வரும். நுங்கு வந்த உடனே இந்த விரலை என்ன பண்ணுறீங்கன்னா இது உள்ளே விடணும். அந்த விரலை இது உள்ளே விட்டு இது போல் உள்ளே விட்டு தோணும். சண்டை வந்தால் சொல்லுவாங்களே நுங்கு நோண்டிடுவேன்னு, இதுதான் நுங்கு விட்டு நோண்டிடுறது, இதுதான் நோண்டிடுறது. இப்படி தான் சாப்பிட்ணும். இதேமாதிரி நீங்களும் அறுத்து சாப்பிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் அது எப்படி சாப்பிட்ணுன்னு தெரியலன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ம் நீங்களும் அறுத்து சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பனங்காய் பார்த்துங்க முதல்ல எப்படி இருக்குன்னு, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பனங்காய் அவ்வளோ டேஸ்ட், அற்புதமானது. ஓகே, பாய். ம்.